திருவாரூரில் கழுத்தறுத்து பெண் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் காவல்துறையினர் விசாரணையில் வீட்டில் கேபிள் டிவி கனெக்ஷன் கொடுக்கும் இளைஞன் கொலை செய்ததை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கண்டுபிடித்து கைது செய்தனர். திருவாரூர் அருகே எள்ளவங்கார்குடி ராஜகுரு நகர் பகுதியில் நாகநாதன் பிரபாவதி தம்பதியினர் வசித்து வரும் நிலையில் கணவர் நாகநாதன் புருனே நாட்டில் கட்டிட பொறியாளர் வேலைக்கு சென்றதால் பிரபாவதி தனியாக வசித்து வந்துள்ளார். தனியாக வீட்டில் வசித்து வந்த பிரபாவதி நேற்று கழுத்தறுக்கப்பட்டு மர்மமான முறையில் வீட்டில் உயிரிழந்து கிடந்தார். இதுகுறித்து அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து சம்பவ இடத்தில் தடயங்களை சேகரித்து பிரபாவதி சகோதரர் புகாரின்படி வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் உத்தரவின்படி துணை காவல் கண்காணிப்பாளர் மணிகண்டன் மேற்பார்வையில் நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தீவிர விசாரணை மேற்கொண்டதில் இலவங்கார்குடி பகுதியில் கேபிள் ஆபரேட்டராக வேலை பார்த்து வந்த இருபது வயதான சந்தோஷ் என்ற இளைஞன் நகைக்காக பிரபாவதியை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டதன் பேரில் செல்போன் மற்றும் நகைகளை பறிமுதல் செய்து கைது செய்துள்ளனர். தனியாக வீட்டில் இருந்த பெண்ணை கழுத்தறுத்து கொலை செய்த வழக்கில் குற்றவாளியை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பிடித்த தனிப்படையினரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் திருவாரூர் தாலுகா காவல் நிலையத்திற்கு வருகை தந்து பாராட்டினார். கேபிள் டிவி கனெக்ஷன் கொடுக்கும் பணி செய்த இளைஞனை வீட்டில் தனியாக இருந்த பெண்ணை கழுத்தை அறுத்து கொலை செய்தது திருவாரூர் பகுதியில் பரபரப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
திருவாரூர் தாலுகா காவல் நிலையத்துக்கு உட்பட்ட இருவங்கார்குடி பகுதியைச் சேர்ந்த பிரபாவதி என்ற பெண்மணி வந்து நேற்றைக்கு காலையில் கழுத்து மற்றும் தலைப்பகுதியில் வந்து காயங்களுடன் இறந்து கிடந்தார். அவர் வீட்டில். அவர் அந்த வீட்டில் வந்து தனியாக வசித்து வருகிறார். மிகப்பெரிய வீடு. அவர் கணவர் வந்து ஒரு இன்ஜினியர், புருனே நாட்டில் வந்து வேலை செய்கிறார். இந்த அம்மாவுக்கு குழந்தைகள் யாரும் கிடையாது. அந்த வீட்டில் வந்து ஆடுகளை வளர்த்து கொண்டு அந்த அம்மா தனியாகவே வசித்து வருகிறார்கள். அவருடைய சகோதரர்கள் வந்து திருத்துறைப்பூண்டியில் இருக்காங்க. அவர்கள் கொடுத்த புகாரின் பேரில் வந்து இது கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டது. இந்த இதற்கு வந்து நம்ம dog squad, scientific officer, finger print போன்ற வல்லுநர்கள் வந்து பயன்படுத்தப்பட்டது. இந்த கொலை வழக்கை வந்து கண்டுபிடிப்பதற்காக திருவாரூர் நகர துணை கண்காணிப்பாளர் மணிகண்டன் தலைமையில் பயிற்சி துணை கண்காணிப்பாளர் காயத்ரி மற்றும் ஆய்வாளர்கள் சத்யா, ராஜசேகர், சிவகுமார் மற்றும் கால காவல் உதவி ஆய்வாளர்கள் மற்றும் காவல் ஆளுநர்கள் கொண்ட நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. அவங்களுடைய விசாரணையிலையும் அறிவியல் பூர்வமான விசாரணையிலையும் அதே பகுதியைச் சேர்ந்த சந்தோஷ் என்ற நபர் வந்து இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த சந்தோஷ் என்ற நபர் என்ன பண்றாருன்னா, அவரும் அவருடைய தம்பியும் அந்த பகுதியில் வந்து கேபிள் டிவி ஆப்ரேட் ஆப்ரேஷன் செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு வந்து இந்த கேபிள் டிவி கனெக்ஷன் கொடுக்கறது, அதை பராமரிப்புறது தான் அவங்களோட வேலையாக இருந்திருக்கு. ஸோ இந்த இறந்து போன பிரபாவதி வீட்டுக்கும் இந்த கேபிள் டிவி கனெக்ஷன் சம்பந்தப்பா சம்பந்தமாக சில மாதங்களுக்கு முன்பு அவங்க போய் அங்கே சென்றிருக்கிறார், வீட்டுக்கெல்லாம் சென்றிருக்கிறார்கள். இந்த சம்பவம் நடந்த முந்தா நாள் இரவு ஒரு எட்டு மணிக்கு வந்து இந்த குற்றவாளி சந்தோஷ் வந்து என்ன பண்ணியிருந்தாரு, எதிர்த்தாப்புல வீட்டிலலாம் அந்த கேபிள் ரிப்பேர் ஒர்க்கு பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. இந்த அம்மா தனியாக இருக்கிறது என்பதை அவன் அவன் வந்து உறுதி செய்திருக்கிறார். அதன் பேரில் அரௌண்ட் ஒரு டென் தேர்ட்டி அந்த டயத்துக்கு வந்து இந்த அம்மா பொதுவாக முன்னாடி கதவை திறந்து வச்சுட்டு தான் தூங்கும்போது தான் லாக் பண்ணிட்டு தூங்குவாங்க. திறந்து வச்சதுனால உள்ள என்ட்ரி ஆகியிருக்காப்புல. அங்கே வந்து அந்த அம்மா வந்து கிச்சனில் இருந்திருக்காங்க. இவனை பார்த்த உடனே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. என்ன சந்தோஷ் இந்த நேரத்தில் அப்படின்னு கேட்குறப்பயே இவன் பெட்ஷீட்டை எடுத்துட்டு போய் அந்த பெண்மணியின் முகத்தில் மூடி அங்கே இருந்த கத்தியை எடுத்து குத்தி இருக்கிறார். உடனே அந்த பெண்மணி மயக்கம் அடைந்திருக்கிறார். உடனே கழுத்துலையும் தலையிலையும் அந்த கத்தியால் குத்தி விட்டு மேலே கை கால்களை வந்து அந்த ரத்தம் இருந்ததுனால கழுவி விட்டு கழுத்தில் இருக்கக்கூடிய மூன்று பவுன் செயின், காலில் கொலுசு மற்றும் செல்போனை வந்து எடுத்துக்கொண்டு சென்று விடுகிறார். ஸோ இதை இந்த தனிப்படையினர் அந்த அறிவியல் பூர்வமான விசாரணையில் நேற்றைக்கு அவரை இரவு பிடித்து விசாரணை செய்து அவரிடம் இருந்து இந்த செல்போன்கள் செல்போன் அந்த தாலி மற்றும் அந்த கொலுசெல்லாம் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதெல்லாம் கைப்பற்றி இருக்கிறோம். அதுபோல் அவரும் வந்து இந்த குற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்கிறார். இதுதான் நடந்தது. இது சம்பந்தமாக மேலும் யாராவது இதில் ஈடுபட்டிருக்கிறார்களா என்பதை பற்றி நாங்கள் தீவிர விசாரணை செய்து இல்லை, அது வந்து நாங்கள் வெளிப்படையாக சொல்ல முடியாது. அது சிலது விசாரணையை பாதிக்கும். இது வந்து அதான் நான் சொல்கிறேன், அறிவியல் பூர்வமான ஒரு விசாரணை. அந்த விசாரணையில தான், ஏன்னா உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், செல்ஃபோன்லாம் அதே அந்த அம்மாவோட செல்ஃபோன் வந்து குற்றவாளியிடமிருந்து மீட்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரி விசாரணையில தான் நம்ம பலதரப்பட்ட வேர்களை விசாரித்து தான் இந்த குற்றவாளியை கைது செய்திருக்கிறோம். சிலதை நம்ம வெளிப்படைத்தன்மையாக சொல்ல முடியும்.
நகைக்காக மட்டும்தான் கொலை நடந்துச்சு, வேற ஏதாவது காரணம் இருக்கா சார்?
இல்லை, அவர் போனது வந்து நகைக்கோசரம் தான் போயிருக்காரு, வேற எந்த நோக்கத்திற்கோசரம் அவர் செல்லவில்லை. ஆமாம், விசாரணை பண்ணோம். இவரும் அந்த சிசிடிவி கேமரால வந்து பாஸ் ஆயிருக்காரு. இவரும் இந்த குற்றவாளியும் ஒன் ஆஃப் the ஆளு. பட் அந்த உடல்ல அந்த உயிர் போகும்போது அந்த அம்மா உதறல்ல தான் அந்த துணி இதாக இருக்கு. கடைசியில் இவன் பெட்ஷீட்டை போட்டு மூடிட்டு தான் வர்றான். ஸோ அதனால வேற நோக்கத்துக்கோசரம் வந்து இந்த குற்றவாளி செல்லவில்லை. ஒன்லியே வந்து அந்த இந்த அம்மா தனியாக இருக்கு, கொஞ்சம் நகை இருந்தால் திருடிக்கலாம் அப்படின்ற நோக்கத்துல தான் உள்ள போயிருக்கார். இல்லை, இதுவரைக்கும் விசாரணையில அவர் மட்டும்தான் செய்ததாக ஊர்ஜிதப்படுத்தப்பட்டுள்ளது. அவர் செய்ததாக அவர் மட்டும் செய்ததாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். இனியும் நாங்கள் விசாரணை செய்துகிட்டு இருக்கோம். யாராவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுவோம்.